மா, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தில நம்ம பிள்ளையார் வாங்க தானே வந்திருக்கோம். ஆமாம்மா, பிள்ளையாரு அவலு பொரி பழம் எல்லாமே வாங்கிட்டு போகணும்ல. இந்த வாட்டி எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் பிள்ளையார் வாங்குவேன். சரி ரெடி, உனக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கிக்கோ. முதல்ல மார்க்கெட்ல தேங்காய் பழம்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், நீ போய் பிள்ளையார் செலக்ட் பண்றியா? ஆ சரிம்மா, நான் போய் பிள்ளையார் பார்த்துட்டு இருக்கேன். இங்க என்ன ஒரே கூட்டமா இருக்கு? ஹை, இங்கதான் பிள்ளையார் செய்றாங்களா? ரியா, ஹனி எல்லாரும் எனக்கு முன்னாடியே வந்துட்டீங்கல்ல? ஆமா ரெடி, பிள்ளையார் வாங்குறதுக்கு எவ்வளவு கூட்டம் நிக்குது பாத்தியா? நாங்க வந்தே கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆச்சு, இன்னும் நாங்க வாங்கல. அடே என்னனே, வழக்கமா களிமண்ல தானே பிள்ளையார் விப்பீங்க, இன்னைக்கு என்ன கலர் கலரா இருக்கு?
ஆமாமா, இந்த வருஷம் இந்த பிள்ளையார் தான் ட்ரெண்டிங்கு. இங்க பாத்தீங்களா, சாம்பிளுக்காக ரெண்டு பிள்ளையார் வச்சிருக்கேன். இதுல எது வேணுமோ நீங்களே செலக்ட் பண்ணிக்கோங்க.
அண்ணே, இந்த ரெண்டு கலருமே நல்லா தான் இருக்கு, ஆனா எனக்கு ஒயிட் கலர்ல தான் பிள்ளையார் வேணும்.
நம்ம கடை ஸ்பெஷலே அதுதாம்மா. உங்களுக்கு எந்த கலர்ல வேணுமோ உடனே நான் செஞ்சு கொடுத்துருவேன். ஆனா என்ன, ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும்.
கால் மணி நேரம் தானே, பரவாயில்ல, நான் வெயிட் பண்றேன். அண்ணே என்னண்ணே, நீங்க எப்பவும் களிமண்ல தானே பிள்ளையார் விப்பீங்க?
களிமண் பிள்ளையார்லாம் யாருமா வாங்குறான்? எல்லாரும் இது மாதிரி கலர் கலரா தானே கேக்குறாங்க. அதனாலதான் இந்த வாட்டி புதுசா சைனா கிளே பிள்ளையார்னு கண்டுபிடிச்சிருக்காங்களாம்.
அண்ணே, எனக்கு ஒயிட் கலர்ல பிள்ளையார் வேணும். அதுக்கப்புறம் பிள்ளையாரோட Dress இருக்குல்ல, அது வந்து ப்ளூ கலர்ல இருக்கணும். இந்த கடையிலேயே தேங்காய் பழம் எல்லாம் வாங்கிடலாம். தேங்காய் என்ன விலைக்கா? வாங்கம்மா, ஒரு தேங்காய் ஐம்பது ரூபா, வாழைப்பழம் ஒரு சீப்பு நூறு ரூபாமா. ரெண்டு தேங்காய் ஒரு சீப்பு வாழைப்பழம் கொடுத்துருங்கக்கா. இந்தாம்மா ரெண்டு தேங்காய் வாழைப்பழம் கையோட வாங்கிட்டு போயிருங்க. என்னக்கா வெறும் தேங்காய் பழம் மட்டும் தான் வச்சிருக்கீங்களா? வேற பழங்கள் எதுவும் இல்லையா? இந்தாக்கா இரநூறுபா. ரெனி பிள்ளையார் வாங்கினாலா என்னன்னு தெரியல. சரி, நம்ம பழம் வாங்கிட்டு போயிடலாம். அண்ணே, எனக்கு முதல்ல பிள்ளையார் செஞ்சு கொடுங்கண்ணே.
இந்தாம்மா, எல்லாருக்கும் பிள்ளையார் இருக்கு சரியா? கொஞ்ச நேரம் அவசரப்படாம உட்காந்துருங்க. ஒவ்வொரு ஆளுக்கா மெதுவா அழகா செஞ்சு தர்றேன்.
ஹை, என்னண்ணே கிளே வச்சுதான் பிள்ளையார் பண்ண போறீங்களா?
ஆமாம்மா, நான் தான் முதவே சொன்னேன்ல, இன்னைக்கு சைனா கிளே வச்சு தான் பிள்ளையார் பண்ண போறோம்.
அண்ணே, எங்க ஸ்கூல்லையும் இந்த மாதிரி கிளே வச்சு நாங்க நிறைய திங்ஸ் பண்ணிருக்கோம். எங்க ஸ்கூல்லலாம் கிளே காம்படிஷன் வைப்பாங்க. அதுல நாங்க நிறைய பாட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்ல யூஸ் பண்ணுவாங்கல்ல ஜாமா, அது எல்லாமே நாங்க கிளே வச்சே செய்வோம்.
அப்பா, கொஞ்ச நேரம் பேசாம இருந்தீங்கன்னா தான் அண்ணன் பிள்ளையார் செய்ய முடியும். இந்த மாதிரி குறுக்க குறுக்க பேசிட்டே இருந்தீங்கன்னா என்னால எதுவுமே செய்ய முடியாது.
சரி, நாங்க பேசல. அண்ணே அண்ணே, இது எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டே செஞ்சீங்கன்னா நாங்களும் இதை கத்துக்குவோம்ல.
அப்படியா? இதுல சொல்றதுக்கு என்ன பாப்பா இருக்கு? இங்க பாத்தியா, முதல்ல பிள்ளையாருக்கு இலைய பண்ணிட்டோம். இலை மேல தானே பிள்ளையார் உட்கார வைக்கணும். அதனால பச்சை கலர்ல இலைய பண்ணிட்டு, அடுத்து வந்து நம்ம பிள்ளையாருக்கு பாத்தீங்கன்னா நல்லா பானை மாதிரி வயிறு பண்ணணும். அதனால நல்லா பெருசா ஒரு உருண்டையை வச்சு.
இந்த ப்ளூ கலர்ல இது பிள்ளையாருக்கு Dress தானே?
ஆமாம் பாப்பா, பொதுவாகவே ஒயிட் கலருக்கு இந்த ப்ளூ கலர் வச்சாதான் நல்லா இருக்கும். வேற இந்த காவி கலரு, அதுக்கப்புறம் மஞ்சள் கலரு, அந்த கலர்லையும் பண்ணுவாங்க. அப்புறம் பிள்ளையாருக்கு நகைலாம் போட்டாதான் அழகா இருக்கும். பொதுவாகவே நகைக்கு எல்லோ கலர் தான் எல்லாரும் செலக்ட் பண்ணுவாங்க. அதே கலர்ல தான் நான் நகைலாம் செஞ்சு போட போறேன்.
ஏய், இந்த பிள்ளையார் ரொம்ப அழகா இருக்குல்ல? ஒயிட் கலர்ல பிள்ளையார் செஞ்சா சூப்பரா இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் நான் இந்த கலர் செலக்ட் பண்ணேன்.
அதுக்கப்புறம் நம்ம குட்டி பிள்ளையாருக்கு அழகா குட்டியா கை செய்யணும்ல. இங்க பாத்தீங்களா, குட்டி குட்டியா ரெண்டு கை வச்சாச்சு. அதுக்கப்புறம் லாஸ்டா நம்ம பண்ண போறது பிள்ளையாரோட முகம்தான். முகம் பண்றது ரொம்பவே சிம்பிள் தான் பாப்பா. இங்க பாத்தீங்களா, முதல்ல ஒரு ரவுண்டு பண்ணிடணும். அது மேல இது மாதிரி நீளமா வச்சு தும்பிக்கையை வச்சுட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. இப்போ பிள்ளையாருக்கு குட்டி குட்டியா அழகா ரெண்டு கண்ணு வச்சாச்சு. அதுக்கு புருவம் வரையணும்ல. இங்க பாத்தீங்களா, புருவமும் வரைஞ்சாச்சு. இந்த தும்பு கையில கோடு கோடா இருக்கும்ல, அதுக்கு இங்க பாத்தீங்களா இது மாதிரி மெதுவா கோடு கோடா போட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கலர் பேனா வச்சு இந்த மாதிரி அந்த லைன் போட்டுட்டே வந்தோம்னா அழகா இருக்கும்.
அண்ணே, இது என்னண்ணே இலை மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
இலை இல்ல பாப்பா, பிள்ளையாருக்கு நல்ல பெரிய காதா இருக்கும்ல, அதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்களா, சூப்பரா இருக்குல்ல. பிள்ளையாருக்கு காது இது மாதிரி நல்லா பெருசாதான் இருக்கணும், இலை மாதிரி நல்லா விரிஞ்சதா இருக்கணும்.
அண்ணா, நானே சொல்லணும்னு தான் நினைச்சேன். எனக்கு இந்த மாதிரி தலப்பா கட்டின பிள்ளையார் தான் பிடிக்கும். அது மாதிரியே பண்ணிருங்க.
ஆமா பாப்பா, தலப்பா தான் பிள்ளையாருக்கே அழகு. இப்போ தலப்பா கட்டின பிள்ளையார் தான் ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கு. இங்க பாத்தியா, இந்த தலப்பாக்கு மேல ஒரு முடிச்சு மாதிரி இருக்கும்ல, அது மட்டும் வச்சுட்டோன்னு வச்சுக்கவேன் பிள்ளையாரு சூப்பரா ரெடி ஆயிருவாரு.
டைம் போனதே தெரியல, அதுக்குள்ள நீங்க பிள்ளையார் செஞ்சு முடிச்சிட்டீங்க. நீங்க சொன்ன மாதிரியே கால் மணி நேரம் கூட ஆகலனே, அதுக்குள்ள நீங்க செஞ்சு முடிச்சிட்டீங்க.
ஆமா பாப்பா, ஒரு நாளைக்கு நாங்க நூறு பிள்ளையாராவது செய்வோம். அப்புறம் எப்படி சீக்கிரமா செஞ்சாதானே நம்ம வேலை நடக்கும். அவ்வளவுதான். இப்போ குட்டி குட்டியா இந்த நகை மட்டும் போட்டுட்டோம்னா சூப்பரா பிள்ளையார் ரெடி ஆயிட்டாரு.
ஐ, ஏய் ரெனி, பாரு, பிள்ளையார் செம்ம கியூட்டா இருக்கார்ல.
ஆமா பிள்ளைங்களா, யார் யாருக்கு என்னென்ன பிள்ளையார் வேணுமோ எடுத்துக்கோங்க. ஒரு பிள்ளையாரு ஐநூறு ரூபாய்.
எனக்கு அந்த ஆரஞ்சு பிள்ளையார் எனக்கு வேணும்பா. அந்த ஒயிட் கலர் பிள்ளையார் நான் தான் செய்ய சொன்னேன், அதனால எனக்கு தான் அது வேணும். ரெனி, எங்க அம்மா ஒயிட் கலர்ல தான் பிள்ளையார் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதனால அந்த ஒயிட் கலர் பிள்ளையார் நான் எடுத்துக்கவாப்பா. வழக்கமா வியாழக்கிழமை தான் மார்க்கெட் போடுவாங்க. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தின்றதுனால இன்னைக்கே மார்க்கெட் போட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். மார்க்கெட் வேற ரொம்ப கூட்டமா இருக்கு. சீக்கிரமா வேண்டியதை மட்டும் வாங்கிட்டு போயிட வேண்டியதுதான். அக்கா, என்னக்கா பழம்லாம் என்ன விலை? ஆப்பிள் விலை முந்நூறுவாமா.
நேத்து கூட என் பக்கத்து வீட்டு பொண்ணு இரநூறு ரூபாய்க்கு தானே வாங்கிட்டு வந்துச்சு. ஏமா அது நேத்து விலை, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தியில இன்னைக்கு எல்லாமே விலை கூட தான் விற்கும். வாங்கினா வாங்குங்க, வாங்காட்டி போங்க. ஏதாவது ஒரு விசேஷ நாள் வந்தா போதும் எல்லாமே விலை கூடிரும். வேற என்ன பண்றது, வாங்கி தான் ஆகணும். அக்கா ஒரு கிலோ ஆப்பிள் மட்டும் போடுங்க. அக்கா நல்ல ஆப்பிளா போடுங்க. என்ன அக்கா அந்த ஆப்பிள் வேணாம், வேற எது போடுங்க. என்ன ஒரு கிலோவுக்கு நாலு பழம் தான் நிக்குதா? ஒன்று சேர்த்து போடுங்க. என்னம்மா நீ கேட்ட மாதிரியே ஒரு பழம் சேர்த்தே போட்டிருக்கேன். வேற என்ன வேணும்? எல்லா பழமும் யானை விலை குதிரை விலைக்கு விற்கிறீங்க, எப்படி வாங்குறது? ஒரு கிலோ ஆப்பிள் மட்டும் போதும், இந்தாங்க காசு. என்கிட்ட சில்லறை இல்லை, முந்நூறுரூவா சில்லறையா கொடுமா. கொய்யா பழம்லாம் வேற கடையில் வாங்கிக்கலாம். இந்த அம்மா எல்லாமே விலை கூட தான் சொல்லும். எப்போ பாரு இந்த அம்மாக்கு இதே வேலையா போயிடுச்சு. பொறிக்கடலாம் வாங்கணும். ஆ இங்கேயே வச்சிருக்காங்க, வாங்கிட வேண்டியதான். என்னம்மா பொரிய காணா, வெறும் அவல் பொறிக்கடலை மட்டும் வச்சிருக்கீங்க? இன்னைக்கு நம்ம கடையில வெறும் அவலும் பொறிக்கடலையும் தாம்மா. அந்தா அங்க கடைசியில இருக்க பாரு, அங்கே என் பொண்ணு தான் பொறி வித்துட்டு இருக்கா, அங்கே வாங்கிட்டு போயிரு. பொரியும் இங்கேயே வச்சிருந்தா ஒரே வேலையா இங்கேயே வாங்கிட்டு போயிருப்போம்ல. சரி ரெண்டும் ஒரு படி போடுங்க, அவல் ஒரு படி, பொறிக்கடலை ஒரு படி. பொறிக்கடலை அவல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல, ஏன்னா சாமிக்கு வைக்கிறது, நமத்து போன பொருள்லாம் கொடுத்துறாதீங்க. ஏமா நமத்து போன பொருள்லாம் எங்கள் கடையில் நாங்கள் விற்கவே மாட்டோம். உனக்கு சந்தேகமாக இருந்தால் கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கூட வாங்கிட்டு போ. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் நல்லா அளந்து போடுங்க, நல்லா அள்ளி போடுங்க. என்ன கொஞ்சமாக இருக்க மாதிரி இருக்கு. ஏமா ஒரு படிக்கு அவ்வளோதாம்மா நிற்கும், நீ வேணா ரெண்டு படியாக வாங்கிட்டு போ. ரெண்டு படி வாங்கி நான் என்ன பண்ணுறது, ஒரு படியே எங்களுக்கு போதும், போடுங்க. ஆ உன்னோட பெரிய ரோதனையா போச்சு. இங்க பாருமா, இந்த மாதிரி யாராவது அளந்து போடுவாங்களா? நல்லா அமுக்கி அமுக்கி எவ்வளோ அவுள் வருது பாரு. இப்படி போட்டாலும் இன்னும் நல்லா அளக்க சொன்னா நாங்கள் என்னதாம்மா பண்றது? சரி சரி கொஞ்சம் அவல் போடுங்க. மொத்தம் எவ்வளோ ஆச்சு? நூறு ரூபாய் ஆச்சு. மறக்காம நம்ம கடையில பொரி வாங்கிட்டு போமா. அவளும் பொரியும் தானே பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்தாங்க காசு பிடிங்க. அண்ணா எனக்கு ரெட் கலர்ல பிள்ளையார் வேணும், நீங்க செஞ்சு கொடுப்பீங்களா?
எது சிகப்பு கலர் பிள்ளையாரா?
இங்க பாருங்கப்பா, ரெட் ரோஸ்க்கு ரெட் கலர்ல பிள்ளையார் வேணுமா? ஏய் வாங்கப்பா, லேட் ஆயிடுச்சு, எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பலாம். நீங்க எல்லாரும் போங்க, நான் ரெட் கலர் பிள்ளையார் வாங்கிட்டு தான் வருவேன்.